பொதுக்கூட்டத்திற்கு பணம் கேட்டு ஃபர்னிச்சர் கடை உரிமையாளரை மிரட்டிய வீடியோ வெளியான நிலையில் விசிகாவினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர் திருவாரூரில் புலிவலம் பகுதியில் ஜெயபாலன் என்பவர் பர்னிச்சர் கடை நடத்தி வருகிறார் இவரது கடைக்கு சென்ற விசிகா ஒன்றிய செயலாளர் பூபாலன் உள்ளிட்ட மூன்று நிர்வாகிகள் பொதுக்கூட்டத்திற்கு நிதி வசூல் செய்ய சென்றபோது கடை ஊழியர்கள் பணம் தரவில்லை என கூறப்படுகிறது இதனால் ஆத்திரமடைந்த பூபாலன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஊழியர்களை மிரட்டும் சிசிடிவி காட்சி வெளியானது இல்ல இதனை அடுத்து கடை உரிமையாளர் பூபாலன் அளித்த புகாரின் பேரில் நிர்வாகிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்